என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாக இந்த தாயானவள் உன்னோடு பேசுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, எனக்காக ஒரு மூன்று நிமிடம் நீ ஒதுக்கினால் போதும். என் பிள்ளையின் மனநிலையில் இன்று உன் தாயானவள் நான் மாற்றங்களை கொண்டு வந்து விடுவேன். நான் பேசுவது உனக்காகத்தான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்காக மட்டும்தான் எப்பொழுதுமே பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தைக்கு ஏதோ ஒரு வகையில் நான் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு காரணமாக இருக்கின்றேன் என்பதனை உணர்வதனால் இந்த அம்மா நான் மனமகிழ்ச்சியோடு இருக்கின்றேன். அதிலும் இந்த வெள்ளிக்கிழமை இரவில் உன்னை நான் தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னோடு பேசுவதற்கு அம்மா சில மணி துளிகள் காத்து கொண்டிருந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அத்தனை எளிதாகவெல்லாம் நான் உன்னை தேடி வரவில்லை. அம்மாவிற்கு எத்தனையோ வேலைகள் இருக்கும் பொழுது அதை எல்லாம் அப்படியே கிடப்பில் போட்டுவிட்டு என் பிள்ளையை தேடி வருகிறேன் என்றால் என் குழந்தை, நீ என் மீது கொண்டிருக்கின்ற அன்பு அத்தனை பெரியதல்லவா? இந்த தாயானவளை நீ எப்பொழுதும் தேடி வரும் பொழுதெல்லாம் உன் மனதில் இருக்கின்ற அந்த கள்ளங்கபடமில்லாத அன்பினை நான் உணர்கின்றேன். எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் அம்மா உன்னை கண்டுவிட்டால் போதும் என்று நீ நினைக்கின்றாயல்லவா? அந்த அன்பினை இந்த தாயானவள் முழுமனதார ஏற்றுக்கொள்கின்றேன். நீ எனக்கு ஏற்றுகின்ற தீபமும் நீ எனக்கு படைக்கின்ற நெய்வேத்தியங்களும் இந்த தாயானவளுக்கு இன்னமும் அதிகமாக உன் மீது அன்பினை ஏற்படுத்தி இருக்கின்றது. இனிமேல் இந்த வராகியானவள் நீயே போ என்று சொன்னாலும் உன் வாழ்க்கையை விட்டு போக மாட்டேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடையும் வரை நான் உன்னை விட்டு வேறெங்கும் விலகிச் செல்ல மாட்டேன். எனக்கு தெரியும் இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் கஷ்டத்தோடு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்று. என் பிள்ளையே, நீ நினைக்கின்றாய் உனக்கு மட்டும்தான் கஷ்டங்கள் இருப்பதாக. ஆனால் உன்னை போலவே பல கஷ்டங்களை அனுபவிப்பவர்கள் இங்கு நிறைய இருக்கின்றார்கள். என் தங்கமே, சில மனிதர்களுக்கு புரிவதில்லை நம்மை போலத்தான் மற்றவர்களுக்கும் உணர்வுகள் இருக்கிறது என்று. நம்மை போலத்தான் மற்றவர்களும் இந்த வாழ்க்கையை வாழ நினைப்பார்கள் என்று அவர்களுக்கு புரிவதில்லை. தான் வாழும் பொழுது எதை தன்னுடைய பிரச்சனைகளாக நினைத்து வருத்தப்பட்டார்களோ அதே பிரச்சனையை அவர்கள் அடுத்த சந்ததிகளுக்கு கொடுக்கின்றார்கள். உதாரணத்திற்கு உனக்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு தாயானவள் தன்னுடைய குழந்தையின் மீது அதிக அன்போடு இருக்கின்றாள். அந்த குழந்தைக்கு ஒரு கட்டத்தில் திருமணமாகின்றது.
அப்பொழுதும் அந்த தாய் என்ன நினைக்கின்றாள் தெரியுமா? தன்னுடைய பிள்ளையானவன் தன்னிடத்தில்தான் அன்பாக இருக்க வேண்டும், அவன் துணையோடு அவன் எப்பொழுதும் மிக அதிக அன்பை கொடுத்துவிடக் கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்கின்றாள். இது அந்த பெண்ணின் மனதை மிகவும் அதிகமாக பாதிக்கின்றது. நாம் யாருக்காக வாழ்கின்றோம், எதற்காக வாழ்கின்றோம் என்கின்ற அளவிற்கு அவள் மனதை பாதிக்கின்றது. என் பிள்ளையே, இப்படி இந்த வாழ்க்கை சூழ்நிலை சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு காலகட்டத்தில் இந்த பெண்ணானவள் அந்த தாயின் வயதை அடைகின்றாள். அப்பொழுது இவளினுடைய பிள்ளைக்கும் இது போன்ற ஒரு வாழ்க்கை துணை வருகின்றது. ஆனால் அந்த பெண்ணானவள் அந்த சூழ்நிலையில் கூட திருந்தவில்லை. தனக்கு அந்த பெண்மணி என்ன கஷ்டத்தை கொடுத்தாலோ அந்த கஷ்டத்தை தான் தன் குழந்தையின் பிள்ளைக்கும், அதாவது தன் குழந்தையினுடைய துணைக்கும் கொடுக்கின்றாள். இந்த நிலை மாற வேண்டும். என் தங்கமே, யாரும் இங்கு யாரின் மீதும் ஒரு உண்மையான உரிமையை கொண்டாட முடியாது. எல்லோருக்குமே அன்பு என்ற ஒன்று இருக்கின்றது. யாரிடத்தில் அன்பு இருந்தாலும் சரி, அந்த அன்பினை சரியாக பகிர்ந்து வழங்க வேண்டும். ஒரு மகனானவன் தன்னுடைய தாயையும் சரி, தன்னுடைய தாரத்தையும் சரி, இருவரையும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக தவறு என்ற ஒன்று யார் பக்கம் இருக்கின்றதோ அவர்கள் பக்கம் நிச்சயமாக எந்த விதத்திலும் ஆதரவை தெரிவிக்க கூடாது. தன்னுடைய வாழ்க்கை துணையானவள் தன்னை நம்பி வந்தவள், தன்னுடைய தாயானவள் காலம் முழுவதும் தன்னோடு இருப்பவள். இருவருக்குமே முக்கியத்துவம் அதிகம். அதனால் தன்னோடு இருப்பவர்களுக்கு சரியான அன்பினை பகிர்ந்து கொடுத்து இருவரையும் சமமாக நடத்துகின்ற திறமையை பெற்றிருக்க வேண்டும். ஒரு பொழுதும் தன்னை நம்பி வந்தவர்களை காயப்படுத்திவிடக் கூடாது. என் பிள்ளையே, பொதுவாக இந்த பிரச்சனை ஆண் குழந்தைகளுக்கு அதிகமாக இருக்கின்றது. தாய்க்கும் தாரத்துக்கும் இடையில் அவர்கள் மிகுந்த மனவேதனையை அடைகின்றார்கள். ஆனால் இந்த மனவேதனைக்கு அவர்களும் ஒரு காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய தாய்க்கு தன்னை நம்பி வந்த தாரம் எந்த அளவிற்கு வாழ்க்கையில் முக்கியம் என்பதை புரிய வைக்க வேண்டும். மாறாக தாய் சொல்வதற்கு தலையாட்டி கொண்டே இருப்பது எந்த விதத்திலும் நியாயமல்ல. என் குழந்தையே, எந்த ஒரு தாயானாலும் தன்னுடைய பிள்ளை வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர, தான் தான் வாழும் பொழுது தன்னுடைய கணவரோடு தன் வாழ்க்கை நல்லபடியாக இல்லை என்று எந்த அளவிற்கு வேதனைப்பட்டோமோ அந்த வேதனையை தன்னுடைய பிள்ளை அனுபவிக்க கூடாது என்ற எண்ணம் தான் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் மட்டுமே அவர்கள் இந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அர்த்தம். என் தங்கமே, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்கின்றேன், தெளிவாக புரிந்து கொள்.
இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை கண்டும் நீ துவண்டு போகாதே, நீ ஒடிந்து விடாதே. நிச்சயமாக உனக்கென்ற ஒரு நாள் வரும். அந்த நாளில் நீ அவர்கள் செய்த அதே தவறை நிச்சயமாக செய்துவிடக்கூடாது. உன்னுடைய எண்ணங்கள் எந்த அளவிற்கு காயம் கொண்டதோ அந்த காயங்களிலிருந்து நீ மீண்டு வந்து நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும். என் பிள்ளையே, ஒரு பொழுதும் இன்னொருவரின் மனவேதனைக்கு நீ காரணமாக இருந்துவிடக்கூடாது. அவரவர் வாழ்க்கையை அவர்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும். கிடைப்பது ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் அவர்கள் சந்தோஷமாக வாழவில்லை என்றால் இதோடு அவர்கள் வாழ்க்கை முடிந்துவிடும். அதன் பிறகு வருத்தப்பட போவது அவர்கள்தான் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, அதனால் உனக்கு கிடைத்த இந்த வாழ்க்கை சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை மிக விரைவாகவே கொண்டு வந்து கொடுக்கும். காலம் இப்படியே இருக்காது. போலியான வார்த்தைகளை பேசுபவர்கள், போலியான அன்பினை கொடுப்பவர்களின் ஆட்டம் நீண்ட நாள் இப்படியே இருக்காது. ஒரு நாள் இந்த ஆட்டம் அடங்கியே தீரும். நிச்சயமாக அவர்கள் செய்த தவறுகளை எல்லாம் ஒரு நாள் புரிந்து கொள்வார்கள். அடுத்தவர்கள் நிச்சயமாக மற்றவர்களின் வாழ்க்கையில் ஏற்படுத்திய சோதனைகளுக்கு தண்டனை என்ற ஒன்று நிச்சயமாக கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க உன்னால் முடிந்தால் அதை செய்துவிடு. இல்லை என்றால் ஒரு பொழுதும் அவர்களின் மனதினை மட்டும் காயப்படுத்தி விடாதே. என் தங்கமே, நீ இன்றிருக்கின்ற இந்த சூழ்நிலையினால் நீ எந்த அளவிற்கு காயம் கண்டாயோ அதற்கெல்லாம் தீர்வு உன் வாழ்க்கையில் மிக விரைவாகவே கிடைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரோ ஒருவர் உன்னை காயப்படுத்த நினைத்திருக்கின்றார். அதனால் என் பிள்ளை மனம் வேதனைப்பட்டு மனம் தாழாமல் வருந்தி கொண்டிருக்கின்றாய். இனிமேலாவது இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மாறும் என்பதை முதலில் நீ நம்பு. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இந்த வராகி இருக்கின்றேன் அல்லவா? நான் அத்தனை எளிதாக எதையும் விட்டுவிட மாட்டேன். நானும் ஒரு தாய் அல்லவா? என் குழந்தைக்கு ஒரு கஷ்டம் என்றால் அதை பார்த்து கொண்டிருப்பேனா என்ன? என் தங்கமே, நான் நிச்சயமாக இன்றிருக்கின்ற இந்த சூழ்நிலையை உனக்கு மாற்றி கொடுக்கின்றேன். உனக்கான நேரத்தை உருவாக்கி கொடுக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு தீங்கு செய்தவர்களுக்கு நல்ல பாடத்தை நான் கற்பித்து கொடுக்கின்றேன். அதனால் என் பிள்ளை, இந்த தாயானவள் பேச வரும் பொழுதெல்லாம் நீ தட்டி விடாதே. அம்மா ஏதோ ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லி உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வந்து கொடுப்பாள் என்பதனை முதலில் நீ நம்பினால் போதும். என் தங்கமே, இந்த நேரத்தில் உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் உன் கண்களில் கண்ணீரை அவ்வப்பொழுது வரவழைத்து கொண்டிருக்கின்றது. அந்த கண்ணீரை வெளியே விட முடியாமல் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா? நிச்சயமாக இந்த வேதனைக்கெல்லாம் உனக்கு நல்ல மருந்து கிடைக்கும்.
நல்லபடியாக உன் வாழ்க்கை மாறும். நீ நினைத்ததை விட சிறப்பானதாக மாறும். இன்று யாருடைய அன்பிற்காக ஏங்கி தவிக்கின்றாயோ, இன்னும் சில நாட்களில் அவர்கள் உன்னுடைய அன்பிற்காக ஏங்கி தவிக்கப் போகின்றார்கள். தான் தொலைத்த நாட்கள், தான் தொலைத்த வாழ்க்கை எல்லாம் எத்தனை என்பதனை அவர்கள் நிச்சயமாக நினைத்து மனம் வருந்தத்தான் போகின்றார்கள். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு மாற்றங்கள் நடப்பது உறுதி. நான் உன் வாழ்க்கையை பழைய நிலைக்கு கொண்டு வந்து உன்னுடைய மனதிற்குள் சந்தோஷத்தை கொண்டு வந்து கொடுக்கின்றேன். என் குழந்தையே, கவனமாக இரு, எச்சரிக்கையாக இரு. யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது. பொறுமை என்பதும் ஒரு அளவிற்குத்தான். பொறுமையை சோதித்தால் என் குழந்தை நீயும் பேச வேண்டிய இடத்தில் பேசிவிடுவதுதான் உனக்கு நல்லது. யாருக்கும் அடிபணிந்து செல்ல வேண்டிய வாழ்க்கை உனக்கு படைக்கப்படவில்லை. உன்னுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வர வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. நிச்சயமாக இனி உனக்கான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.